Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொது தமிழில் பகுதி ஈயில் இது வரைக்கும் கேட்ட கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் பத்தொம்போது டாபிக் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமய புதுமை உணர்த்திய தாயுமானவர்கள். ஓகேங்களா? அப்புறம் ராமலிங்க அடிகளார், திருவிகா தொடர்பான செய்திகள், அதுக்கப்புறம் மேற்கோள்கள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாயுமானவர் அவர்கள் பற்றி இது வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஒன்பது கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஓகே. இந்த ஒன்பது கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட் நம்ம ஸ்கூல் புக் போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்தில் ஓல்டு புக்கில், சரிங்களா, தாயுமானவர் வாழ்த்து அப்படின்ற டாப்பிக்கில் செயலில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பாட்டு பாருங்க. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே கண்ணே கருத்தே என் கற்பகமே கண் நிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே. சரிங்களா? பராபரமே பராபரமேன்னு கேட்டாலே நீங்கள் அடிச்சிருவீங்க, தாயுமானவர்கள் அவர்கள் தான். சரிங்களா? அவங்களோட பேர் பாருங்க, தாயுமானவர். அவங்களோட காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடியலப்பர். தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவல்லி அம்மையார். அவர் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னு கேட்பாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு வேதாரண்யத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. சரிங்களா? இவருக்கு தாயுமானவர் சொல்லி எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளியில் எழுந்தருளியுள்ள தாயுமானவர் சுவாமிகளோட அருளால் இவர் வந்து பிறந்ததுனால தான் இவருக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்தது இவர் யாருக்கிட்ட பணியாற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் ஆட்சியிலும். சரிங்களா? மாற்றி கேட்டுருவாங்க, அப்படியே இங்கே மாற்றி கேட்டுருவாங்க பொருந்தாதுல. ஸோ நம்ம கவனமாக கேர்ஃபுல்லாக இதை தெளிவாக படிக்கணும். அவங்களோட மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மீனாட்சி ஆட்சியிலையும் என்னவா பணியாற்றினாங்க, கருவூல அலுவலராக வந்து பணியாற்றியிருப்பாங்க. யார்? திருச்சி ஒருத்தவங்க. அதுக்கப்புறம் திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் ஆட்சியிலும் அவங்களோட மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கருவூல அலுவலராக வந்து பணியாற்றியிருக்காங்க. சரிங்களா? தாயுமானவர் அவங்களோட மனைவி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டுவார் குழலி. பின்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்க மட்டுவார் குழலியை மணந்து அதுக்கப்புறம் துறவு வந்து பூண்டதாக சொல்கிறாங்க. சரிங்களா? தாயுமானவருக்கு நினைவில்லம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் இருக்குது. நினைவில்லம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த பாடல் எது எந்த நூல்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராபரக்கண்ணி எனும் தலைப்புலேருந்து இந்த வாழ்த்து பாடல் வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? எந்த தொகுப்பில் நூல்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா திருவருட்பா அப்படி திருப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். தாயுமானவர் அப்படின்னு பார்த்தோம். அவங்களோட பெயர் தாயுமானவர், காலம் பதினெட்டாம் நூற்றாண்டுன்னு சொன்ன கேடிலப்பர், கேசவல்லி அம்மையார், பிறந்த ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பாங்க. சரிங்களா? திருச்சிராப்பள்ளி இவருக்கு எப்படி தாயுமானவர் பேர் வந்துச்சு? திருச்சிராப்பள்ளியில் எழுந்துள்ள தாயுமானவர் சுவாமிகள் அருளால் பிறந்ததுனால இவருக்கு தாயுமானவர் சொல்லி பேர் வந்துச்சு. சரிங்களா? இவர் கருவூல அலுவலராக பணியாற்றினார். சரிங்களா? யாரோட ஆட்சியில் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இவங்களோட மனைவி மட்டுவார் குழலி. ஓகேங்களா? இவரோட நினைவெல்லாம் ராமநாதபுரத்தும் லட்சுமிபுரத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த திருப்பாடல் திரட்டு என்னும் நூல்ல இருந்து தான் இந்த பாடல் வந்து எடுத்திருப்பாங்க. ஓகே, அடுத்தது நம்ம எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு நெக்ஸ்ட்டு தாயுமானவர்களை பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் டூவில், சரிங்களா, இயல் ரெண்டில் நமக்கு பராபனி பராபரக்கண்ணின்ற டாப்பிக்கில் தாயுமானவர்கள் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. பாட்டு பாருங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரையும் தானொன்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. இது நியூ புக்கு. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்பநிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்று அறியேன் பராபரமே. யாரு? தாயுமானவர்கள் சொல்லியிருப்பாங்க. சொல்பொருள் பாருங்க. குளிர்ந்த கருணை தண்டருள்னா கூர் மிகுதி செம்மையருக்கு சான்றோருக்கு ஏவல் தொண்டு பராபரமே மேலான பொருணை. பணினா தொண்டு எய்தும் கிடைக்கும் எல்லோரும் எல்லா மக்களும் அல்லாமல் அப்படின்னா அதை தவிர. என்னன்னா பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிரும் தம் உயிர் போல் வந்து நம்ம கருதும் சான்றோருக்கு வந்து நம்ம தொண்டு செய்யணும். ஓகேங்களா? அன்பர்களுக்கு தொண்டு செய்வராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை வந்து என்னை வந்து நீ மற்றவங்களுக்கு தொண்டு செஞ்சீங்கன்னா போதும், அது வந்து நம்மளே அந்த இன்பம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் இன்பமாக வந்து வாழணும், அதை தவிர வேற எதுவும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாயுமானவர்கள் வந்து அந்த பாட்டில் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? இந்த பாடலை பாருங்க. இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர்கள் தான். இவர் யார்கிட்ட பணி புரிஞ்சாரு முன்னையே பார்த்தோம். தி திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கனிடம் தலைமை கணக்கராக வந்து பணிபுரிஞ்சிருப்பார். அவங்களோட மனைவி பேர் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பகுதி இந்த பகுதி வந்து தாயுமானவர்கள் பாடல்கள் நூல்ல இருந்து வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இந்த நூலை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாடல்கள் வந்து எந்த தலைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பராபர கண்ணின்ற தலைப்பில் இருக்குது. கண்ணினா என்னப்பா? இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி. ஓகேவா? இப்போ தாயுமானவர் பற்றி ஒரு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போயிட்டு அந்த பத்து கொஷின்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஒன்பது கேள்விகள் என்னன்னு பார்க்கலாமா? தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. எங்கப்பா பிறந்தாரு? திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பார். சரிங்களா? இவருடைய காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. ரைட்டு.
தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு இவர் எழுதிய நூல், இதுவும் ரைட்டு தான். அடுத்தது திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கலிடம் கருவூல அலுவலராக பணியாற்றிருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சேதுபதினு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு. ஏன் தப்புன்னு உங்களுக்கு புரியுதா? சரியா? அப்போ ஒன்று நாலு தப்பு, ரெண்டு மூணு சரி. சரிங்களா? சரியானதை தான் நம்மளை எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ சரி என்ன? ரெண்டு மூணு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கேள்வி, தாயுமானவர் ஆற்றிய பணி. சரிங்களா? அரசு கணக்கராக பணியாற்றினான்னு சொல்லி நியூ புக்கில் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அரசு கணக்கர். ஓகே, அடுத்தது தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பாங்க. எங்கே பிறந்தாங்க? திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்க பெறும் நூல் நியூ புக்கில் இருந்துச்சா? என்னவா இருந்துச்சு? தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்க பெறும் நூல் என்ன? தாயுமானவர்கள் பாடல்கள் திரட்டு. அடுத்து தாயுமானவர்கள் நினைவில்லம் எங்கே இருக்குது? ஓல்டு புக்கில் படித்தோமா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க லக்ஷ்மிபுரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி படித்தோம். ஓகே, தாயுமானவரோட மனைவி பேர் என்ன? ஓல்டு புக்கில் இருந்துச்சா? மனைவி பேர் எங்கே கொடுத்துருந்தாங்க? ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட மனைவி பேர் என்ன? மட்டுவார் குழலி. ஓகேங்களா? அடுத்தது கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்த மற்றதை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. படிக்கலாமா? சமரச சன்மார்க்கம் என்னும் விரிந்த நோக்கினை கொண்டவர் தாயுமானவர். அடுத்தது ரைட்டு, தமிழ் மொழி உபநிடதம் என போற்றப்படுவது தாயுமானவர்கள் பாடல்கள் தான். ஆண் ஆண்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடம் கற்றறிந்தவர் தாயுமானவர். இது தப்பு. ஓகேங்களா? பராபர கன்னிகள் தாயுமானவர்களால் இயற்றப்பட்டவை. ரைட்டு. ஓகேவா? இப்போ பொருத்த மற்றது எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சா? இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஷின்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இதெல்லாம் நம்ம எப்படி தெரியுது? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கும்போது தான் தெரியுது. ஓகேவா? அடுத்தது தாயுமானவர் நினைவில்லம் எந்த மாவட்டத்தில் இருக்குது? ராமநாதபுரத்தில் இருக்குது, லக்ஷ்மிபுரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ராமநாதபுரத்தில் இருக்க லக்ஷ்மிபுரத்தில் இருக்குன்னு பார்த்தோம். அன்பருக்கு பணி செய்வதே உம்மை தொண்டு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தாயுமானவர்கள் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்றாரு? அன்பருக்கு பணி செய்வதே உம்மை தொண்டு அப்படின்னு சொன்னது யாரு? தாயுமானவர். ஓகே, தாயுமானவர் பற்றி இன்னொரு டைம் பார்க்கலாமா? அவங்களோட பெற்றோர் யாரு? கேடி இல்லப்பர், கேசவல்லி அம்மையார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களோட மனைவி பேர் என்னப்பா? மட்டுவார் குழலி. சரிங்களா? உங்களோட ஊர் என்ன? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பாருன்னு சொன்னேன். இவருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. இவருடைய காலம் என்ன? பதினெட்டாம் நூற்றாண்டு. இவங்களோட நூல் என்ன? இவங்களோட நூல் என்னன்னு சொன்னேன், தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, இவரோட பணி என்ன? திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக வந்து பணியாற்றியிருப்பார். சரிங்களா? இவருக்கு இவருக்கு வந்து தாயுமானவர் எப்படி பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். திருச்சிராப்பள்ளி மலை மீது அந்த சுவாமிகள் அருளால் பிறந்தமையால் இவருக்கு வந்து தாயுமானவர் பேர் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன். இவருக்கு நினைவில்லம் எங்கே இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டம் லக்ஷ்மிபுரத்தில் இருக்குது. ஓகேங்களா? சரிங்களா? இவங்களோட திருப்பாடல் திரட்டு இருக்கு இல்லையா? திருப்பாடல் திரட்டு கேட்பாங்க. திருப்பாடல் திரட்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்களையும், சரிங்களா, அஞ்சு உட்பிரிவுகளையும் கொண்டது. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு எத்தனை? திருப்பாடல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பாடல் திரட்டு, சரிங்களா? திருப்பாடல் திரட்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்களையும் அஞ்சு உட்பிரிவுகளையும் கொண்டது. சரிங்களா? தெரிலனா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தமிழ் மொழியின் உபநிடதம் என்று இந்த தமிழ் மொழியின் உபநிடதம் நூல் இருக்கு இல்லையா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மொழியின் உபநிடதம் வந்து இறை நெறிய இறை நெறிய வலியுறுத்தும். அந்த தமிழ் மொழியின் உபநிடதம் என்ன பண்ணும் அப்படின்னா இறை நெறிய வலியுறுத்தும். சரிங்களா? அதனால தான் அந்த நூல் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டிருக்கும். சரிங்களா? ஓகே. இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சித்தர்கணம்ன்ற பாடல்கள் பாடல்ல சித்தர்களை வேதாந்த சித்தாந்த வித்தக சித்தகர் கணமே அப்படின்னு சொல்லி போற்றியிருப்பார். அதுக்கப்புறம் ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் காட்டி ஆளினும் கடல் மீதிலே நெஞ்சகம் கோவிலே நினைவே சகந்தம் அன்பே மஞ்ச நீர் பூசிக்கொள்ள வாராயோ பராபரமே எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியோன் பராபரமே. இவரது பாடல்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் தான். சரிங்களா? கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்று அருணகிரிநாதரை புகழ்ந்திருப்பார். சரிங்களா? அதிக ஈடுபாடு கொண்டவர் குன்னக்குடி மஸ்தான் சாஹிப். அதுக்கப்புறம் அருணகிரிநாதரை எப்படி புகழ்ந்திருப்பார்? கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருப்பார். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்லியிருப்பாங்க? அருணகிரிநாதரை சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அருணகிரிநாதரை புகழ்ந்திருப்பாரு. உபநிடத கருத்துக்களை அதிகம் வந்து கூறியவர் யாருன்னு இவர் தான். அடுத்தது சும்மா இருப்பது சுகமே அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேப்பா, ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.